சண்டிகேஸ்வரர் பிரசாதம் அவல் கார பொங்கல். அவலை வந்து நல்லா ஒரு வெந்நீரை விட்டு ரெண்டு தடவை களைஞ்சிட்டு கொஞ்சம் ஊற வச்சு ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் வச்சுக்கோங்க. பைத்தம்பருப்பு நல்லா ஒரு அவல் வந்து ஒரு கப் எடுத்துக்கிறேன்னா ஒரு கால் கப் பைத்தம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பைத்தம்பருப்போடையே ஒரு நாலு பச்சை மிளகா ஸ்லிட் பண்ணி போட்டு கொதிக்க விடுங்கோ. ஒரு மிக்சியில் மிளகு சீரகம் ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா பொடி பண்ணிக்கோங்க. அதை வந்து ஹாஃப் பவுடர் போடுங்கோ. ஊறின அவலை தூக்கி அந்த பைத்தம்பருப்போடு ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்கோ. பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பையும் அதில் சேர்த்துருங்கோ. அப்புறம் இன்னொரு ஒரு கடாயில் நெய் வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டுட்டு முந்திரி பருப்பும் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துருங்கோ. மேலே வந்துட்டு இந்த பொடி பண்ணி வச்சுருக்கிற மிளகு ஜீரக பொடியை இன்னொரு ஹாஃப் டீஸ்பூன் அதில் போட்டுட்டு கருவேப்பிலையை பிச்சு பொங்கல் மேலேயே வச்சு அந்த நெய்யை வந்து சுட சுட இருக்கிற நெய்யை கருவேப்பிலை மேலே விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஜோராக பரிமாறினீங்கன்னா கார அவல் சண்டிகேஸ்வரர் பிரசாதம் தயார்.